மாரூஃப் காக்கா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரம் மிக குறைவாக இருப்பதால் நேரடியாக விஷயத்துக்கு வருகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லாஹ் என்று சொன்னவர்களும் முஸ்லிம்கள் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹு ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லாஹ் சொன்னவங்க எல்லாருமே முஸ்லீம்கள் தான். இப்ப நாம எல்லாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறோம், முஸ்லீம்கள் தான். ஆனா முந்தைய அந்த உம்மத்துமார்களும் நாமளும் ஒண்ணா என்று கேட்டால் ஒன்று கிடையாது. நம்மனா யாரு? நாம எல்லாரும் கொம்பு முளைத்தவர்கள். நமக்கு என்ன இருக்கு? கொம்பு முளைத்திருக்கிறது. பொதுவா கொம்பு முளைத்தவர்கள் யாரை சொல்லுவோம்? 4 பேர் இருக்கிறாங்க. இந்த 4 பேரும் அவரை மட்டும் நல்லா கவனிக்கணும். நீங்க என்னப்பா அவரை மட்டும் கவனிக்கிறான், அவர் என்ன கொம்பா முளைச்சிருக்கு கேட்கறமா இல்லையா? அப்ப நாம எல்லாரும் யாரு? கொம்பு முளைத்தவர்கள். மாட்டுக்கு கூட 2 கொம்பு தான். நமக்கு உம்மத்தே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு 20 கொம்புகள் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். இந்த 20 கொம்புல குறைஞ்சபட்சம் 3 கொம்புகள் குர்ஆனிலே இருக்கிறது. முதலாவது கொம்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான் 110வது வசனம், மூன்றாவது சூரா 110வது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுருன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். மனிதர்களுக்காக எழுப்பப்பட்டவர்களே, நீங்களே சிறந்த உம்மத்தாக இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மையை கொண்டு ஏவுகிறீர்கள், தீமையை விட்டும் தடுக்கிறீர்கள். சர்டிபிகேட் யார் கொடுக்கிறா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். எத்தனையோ உம்மத்து வந்திருக்காங்க, நான் அத்தனை உம்மத்திலையும் நீங்கள் ஹைர உம்மா, மிக சிறந்த உம்மத்தாக இருக்கிறீர்கள். சர்டிபிகேட் உலகத்தில் எத்தனையோ பேர் கொடுக்கலாம். முஸ்லீம்கள் ரொம்ப நல்லவங்க சொல்லக்கூடிய சகோதர சமுதாயத்தில் இருக்காங்க. யார் யாருமோ சர்டிபிகேட் கொடுப்பாங்க. நான் அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்துறான், குந்தும் ஹைர உம்மா. ஆனா கண்டிஷன் என்ன? தஅமுருன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்க நன்மையை கொண்டு ஏவுவீர்கள், தீமையை விட்டு தடுப்பீர்கள் மக்களை. அப்ப இதில் இன்னொரு செய்தி, நீங்க நன்மை செய்வீர்கள், தீமை விட்டு விலகி இருப்பீர்கள், நன்மையை கொண்டு ஏவுவீர்கள், தீமை விட்டு தடுப்பீர்கள். இது முதலாவது கொம்பு. ஒவ்வொன்றே விவரமா சொல்லலாம், சுருக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறதுனால முதலாவது கொம்பு.
ரெண்டாவது பண்பு ரெண்டு, சூரா பகராவுல 143வது வசனம். பக்கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் லிதகுனு ஷுஹதா அலன் நாசி வயகுனு ரசூலு அலைக்கும் ஷஹீதா. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்றான், உங்களை ஒரு சிறந்த நடுநிலை சமுதாயமாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். யார? உம்மத்தை ரசூல் நம்ம. ஏன்? நாளை மறுமை நாள்ல மற்ற சமுதாயத்தவர்களுக்கு நீங்கள் சாட்சி சொல்வதற்கும் உங்களுக்கு உங்களுடைய ரசூல் சாட்சி சொல்வதற்கும் நாம் உங்களை ஒரு தலை சிறந்த நடுநிலை சமுதாயமாக ஆக்கி வைத்திருக்கிறோம். ரெண்டாவது என்ன? கியாமத் நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உம்மத்தை கொண்டு விசாரணை ஆரம்பிப்பான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உம்மத்தை கேட்பான், இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் எத்தி வச்சாங்களா? ஆனா அந்த உம்மத்தை என்ன சொல்லிடுறேன், இல்லை இல்லை, இந்த நபி எங்களை எத்தி வைக்கிறத தப்பிக்கணுமே போய் சொல்லுவான். அப்ப அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்கிறான், என்ன இப்படி சொல்றாங்க? எல்லாம் எல்லாம் தெரியும், ஆனா அந்த மாலிக் யௌமித்தீன்ல நீதிபதியில கேட்கிறான், என்ன இப்படி சொல்றாங்களே? இதான் சொல்றாங்க, சொன்னேன் இல்லை அல்லாஹ் நான் சொன்னேன். அதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுக்கு சாட்சி இருக்குதா? ஆமா சாட்சி இருக்குது. என்ன சாட்சி? இதோ உம்மத்தே ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தவர் தான் சாட்சி சொல்லி நம்மளை சாட்சி விட்டுருவாங்க. அல்லாஹ் நம்மளை கேட்கிறான், இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா? ஆமா சொல்லிட்டாங்க. உடனே இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் கேட்பாங்கன்னா, இவங்க நாங்க இருக்கும்போது பிறக்கவே இல்லையே, இவங்க எப்படி எங்களை சாட்சி சொல்ல முடியும்? அப்ப அல்லாஹ் நம்மளை கேட்கிறான், அவங்க கேட்கிற நியாயம் தானே, நீங்க அந்த சமயம் பிறக்கவே இல்லையே, நீங்க எப்படி சாட்சி சொல்லுவீங்க? அப்ப நாம சொல்லுவோம், எங்களுக்கு எங்க ரசூல் சாட்சி சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா ரசூலை பார்த்து கேட்கிறான், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், இந்த விஷயம் சேர்ந்த தானா? ஆமா இல்ல, நான் தான் சொன்னேன், நான் தான் உங்களுக்கு சொன்னேன். அதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் உம்மத்துக்கு ஏற்றி வச்சாங்க. இப்ப அந்த மக்கள் சொல்லிடுவாங்க, உங்க ரசூலே எங்க காலத்துல பிறக்கலையே, நியாயம் கேள்விதானே, ரசூலே எங்க காலத்துல பிறக்கலையே, இவர் எப்படி சாட்சியா இருக்க முடியும்? இப்ப அல்லாஹ் தஆலா கேட்கிறான் ரசூலை பத்தி, அவங்களுக்கு கேள்வி கேட்கிறான், இது என்ன பதில்? யா அல்லாஹ், ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உம்மத்துக்கு எல்லாத்தையும் எத்தி வச்சாங்க விஷயத்தை நீ சொன்னதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்று சொன்னார்கள் என்று சொல்லி குர்ஆன் உள்ள சூரா நூஹ் அதை ஓதி காண்பிப்பார்கள். இதை ஓதி காமிச்சோம்னா அல்லாஹ் சொல்றான், நானும் உண்மையை தான் சொன்னேன், ஜிப்ரீலும் உண்மையை தான் சொன்னார், ரசூலும் உண்மையை தான் சொன்னார்கள், இந்த ரசூலுடைய உம்மத்தராகிய இவர்களும் உம்மத்தரை உண்மையை தான் சொன்னார்கள், நீங்க தான் போய் சொல்றீங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அவன் நரகத்திலே தள்ளிவிடுவான்.
அந்த இடத்துல டியூட்டி என்ன? நாம் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் முந்தைய சமுதாயத்துக்கு நம்ம சாட்சி சொல்வதாக இருப்போம். எவ்வளவு பெரிய பேரு நமக்கு ரசூலுல்லாஹ் சாட்சி சொல்லுவாங்க. ஒவ்வொரு உம்மத்துக்கும் அப்படிதான் விஷயம். ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இதே கேள்வி இதே பதில். அப்ப இதே கேள்வி இதே பதில் சொன்னா கடைசியாக நம்மளை பார்த்து கேட்கணுமா இல்லையா? இந்த ரசூல் உங்களுக்கு உண்மையை எச்சரிச்சாங்களா அப்படின்னு. அதானே கரெக்டு. எல்லா நபிமார்களுடைய மக்கள்கிட்டையும் கேட்கறான் அல்லாஹ் தஆலா, சொன்னாங்களா இந்த நபி உங்களை சொன்னாங்களான்னு. நம்மகிட்ட கேட்கணுமா இல்லையா? அல்லாஹ் கேட்பானா? கேட்க மாட்டான். நம்மை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கேள்வி கேட்க மாட்டான். என்ன காரணம்? ஹஜ்ஜத்துல் விதா எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஃபித்வா, கடைசி பயான் நிறைவாக சொல்லிட்டு என்ன கேட்டு சொன்னாங்க? நான் என் ரப்பு சொன்ன எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேனா? உங்களை பார்த்து கேட்டாங்க. நம்ம எல்லாரும் அங்க இருந்த அந்த அரஃபாவுடைய இந்த அத்தனை பேர் சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க சொன்னாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க இல்லாதவங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதற்கு முன்னாலோ சொன்னாங்க, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேங்கிறதுக்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் சொல்லிட்டு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணை நோக்கி விரலை உயர்த்தினார். உயர்த்தி சொன்னாங்கன்னா, யாரெல்லாம் ஏதோ என்னுடைய உம்மத்துமார்கள் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேங்கிறதுக்கு சாட்சி சொல்லிட்டாங்க, இதற்கு நீரும் சாட்சியாக இருப்பாயா என்று அன்றைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்தார். எவ்வளவு பெரிய சிறப்பு! ஏனைய உம்மத்துமார்களுக்கு கியாமத் நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதிபதியாக தான் இருப்பான். நான் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதிபதியாக வந்தா நமக்கு சாட்சி வந்தார். இது வரைக்கும் என்ன வேணும் இந்த உம்மத்துக்கு? உம்மத்தே ரசூல் நமக்கு இதோட என்ன வேணும்? ரெண்டாவது கொம்பு. மூன்றாவது கொம்பு சூரா ஹாமீம் சஜ்தாவுல வருது. இன்னதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸலு. மிக பெரிய வசனம். அங்கே என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? நிச்சயமாக அவர்கள் எத்தனை என்று சொன்னால் லா அல்லாஹ்வே எங்களுடைய ரப்பு என்று சொல்லிவிட்டு அதை நிலையாக இருந்தார்களே அவர்களுக்குரிய சிறப்புன்னு அல்லாஹ் சொல்றான். அதை சொல்ல நேரம் இல்லை. ஆனால் இந்த வசனம் இறங்கணும்னு தஃசீர்ல வருகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு இது என்னுடைய உம்மத்து தான், என்னுடைய உம்மத்து தான் என்று சந்தோஷம் அடைந்தார்கள் என்றும் ஹதீஸில் காணப்படுகிறது. அப்ப குறைஞ்சபட்சம் மூன்று முறை மூன்று கொம்புகளை சிறப்புகளை அல்லாஹ் தஆலா குர்ஆன் மூலமாக இந்த உம்மத்தை ரசூலுக்கு தந்திருக்கிறான். அடுத்த கொம்பு ரசூலுல்லாஹ் தந்த கொம்பு. இன்ஷா அல்லாஹ் சொல்லிடுமா இருக்கும்.
டைம் 2 மினிட்ஸ் ஆகும், முடிஞ்சிச்சு.
கொஞ்சம் ஆயிடுச்சு.
5 நிமிஷம், 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
கரெக்டாக 7 மணிக்கு முடிச்சிடும்.
3 நிமிஷம் சொல்லிடுறேன்.
ஆமாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆள் வந்து வயலுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் கூட்டிட்டு இருந்தார். ஆட்களை கூட்டிட்டு இருந்தார். கூட்டிட்டு வந்த அவங்க வந்து சுபுகளை இருந்து லொஹர் வரைக்கும் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்த உடனே அந்த வயல்ல வேலை பார்க்கறது ஒரு கீரா, நம்ம பாஷையில் வந்து 1000 பாட்டுன்னு வைங்களேன், 1000 பாட்டு கூலி ஒரு ஆளுக்கு கொடுத்தாங்க.
அவங்க ஓஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு கூட்டத்தை கூட்டி வந்தார். அவங்க வந்து லொஹர்ல இருந்து அசர் வரைக்கும் ஏறத்தாழ 4 மணி நேரம் அங்க வேலை பார்த்தாங்க. அந்த வேலை பார்த்தவங்களுக்கும் 1000 ரூபாய் கூலி கொடுக்கப்பட்டது. அவங்களும் ஓஞ்சிட்டாங்க. மூணாவதாக ஒரு கூட்டத்தை அந்த ஆள் கூட்டி வர்றாரு. கூட்டி வந்து அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம். இப்ப அந்த 2 மணி நேரம் வேலை எவ்வளவு கூலி கொடுக்கணும்? முதல்ல போயிட்டு பார்த்தா 250 பாட்டு, 300 பாட்டு. ரெண்டாவது போயிட்டு பார்த்தா 500 பாட்டு. சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், அவங்களுக்கு கொடுத்த மாதிரி 1000 பாட்டு கொடுத்தா பரவாயில்ல. ஆனா இந்த 2 மணி நேரம் வேலை பார்த்தவருக்கு 2000 பாட்டு கூலி கொடுக்கப்படுது. உடனே முன்னால் வேலை பார்த்தாங்கல்ல, அவங்க போய் முதலாளி சொல்றாங்க, என்னங்க நாங்கள் 6 மணி நேரம் வேலை பார்த்தோம், 4 மணி நேரம் வேலை பார்த்தோம், எங்களுக்கு 1000 பாட்டு, எங்களுக்கு 2000 பாட்டா? அப்பா அந்த முதலாளி சொன்னாரு, உங்களுக்கு நான் என்ன சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தானோ கூலி பேசி அதை நான் தந்துட்டேன், ஏன் குறை வச்சுக்கணும், நான் நாடியவருக்கு எதை கூட கொடுப்பேன், அது ஏன் இஷ்டம் முதலாளி சொல்றாரு. அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த முதலாவது ஃபஜ்ர்ல இருந்து லொஹர் வரைக்கும் வேலை பார்த்தாங்க, அவங்க உம்மத்தே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த மக்கள். ரெண்டாவது லொஹர்ல இருந்து அசர் வரைக்கும் 4 மணி நேரம் வேலை பார்த்தாங்களே, அவங்க வந்து உம்மத்தே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த 2 மணி நேரம் வேலை பார்த்தாங்களே, மகரிப்ல இருந்து இஷா வரை, அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் இந்த 2 மணி நேரம் அவர்களுக்கு இரட்டிப்பு கூலி கொடுக்கப்பட்டது. அவர் என்னுடைய உம்மத்துமார்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம சாதாரண இருக்குதா? நமக்கு எவ்வளவு பெரிய உயர்வையும் எவ்வளவு பெரிய சிறப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் நாம் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் சொன்னால் அந்த அளவு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த படைத்த காரணம் தான். ஃபர்ஸ்ட் சொல்றான், யாருன்னா அதாவது உம்மாவோட வயிற்றுல வெளியே வந்தா உம்மா லா தஅலமு ஷையா, எதுவும் அறியாதவனா உன்னை கொண்டு வந்தீங்க. ஜஅலக்கும் ஸமஅ வல் அப்சார வல் அஃஇதா லஅல்லக்கும் தஷ்குரூன். உனக்கு செவிப்புலனை கொடுத்தேன், உனக்கு பார்வையை கொடுத்தேன், உனக்கு இதயத்தை கொடுத்தேன், எதுக்கு? உனக்கு நீ நன்றி செலுத்துவதற்காக. அப்ப அந்த நன்றியை செலுத்துவதற்காக நேரத்தை கழிக்காம துனியாவுக்காக நம்ம நேரம் செலவழிச்சுக்கிட்டு இருந்தா அது நன்றி கிட்டத்தனம் இல்லையா? துனியாவில் ஹராமாக வேண்டி தேடத்தான் வேணும், இல்லைங்க. ஆனால் அல்லாஹ்வுக்கு என்றும் நன்றி உணர்வோட நம்ம உம்மத்தே ரசூலாக வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு இது தக்களை கீழப்பா சொல்றாங்க, தலைகீழாக 10 100,000 ஆண்டு நீ பறந்து புரிஞ்சாலும் உன்னை உம்மத்தே ரசூலா அல்லாஹ் கொண்டு வந்தானே, அதற்கு நீ நன்றி செலுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. ஆகவே ஞான கண்ணியத்திற்குரிய எல்லாம் நல்லடியார்களே, உம்மத்தே ரசூலாகிய நாம் அதற்கு நன்றி உடையவர்களாக என்றென்றும் அல்லாஹ் தௌஃபீகை சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நண்பரை தலைமைக்கு இமாம் எல்லாருக்கும் எங்களை கூட்டி இப்படி பேச வச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கை வைத்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
الحمد لله رب العالمين حمدا يوافي ويكافئ مزيدا. يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم صحي جسمنا وبلغ مرادنا ويسر أمورنا وحصل مقاصدنا وقض حاجاتنا يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين.
آمين. آمين. آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
وصلى الله تعالى وسلم على خير نور عرشه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
صلى الله
صلى الله عليه وسلم.
صلى الله
على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على
محمد يا رب صل عليه وسلم.
السلام عليكم.
கண்ணியத்துக்குரியவர்களே, அனைவருக்கும் தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கவனம் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.